எப்பா ஏய் முத்துக்குமரா, உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? இல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். உனக்கான கேம் நீ ஆடலாம்ல, உனக்கான கேம் நீ ஆடினா தானே மக்கள் கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் வரும். ஆல்ரெடி உனக்கு மக்கள் அவ்வளவு சப்போர்ட்டை கொடுத்து உனக்கான ஒரு தனிப்பட்ட கேமை பார்க்கணும்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? கடந்த ஒரு வாரமா நான் கவனிச்சிட்டு இருக்கேன், இவனுக்கான கேமை இவன் ஆடுறான், ஆடினாலுமே ஒரு படி தாண்டி போயிட்டு இன்னொரு ஆளுக்கு உதவுறங்க பேர்ல இன்னொரு ஆளை தூக்கி விட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இது நல்லதான்னு கேட்டா நல்லதுதான். ஆனா அந்த ஆள் அதுக்கு டிசர்வான ஆளான்னு சொல்லி பார்க்கணும்ல. இப்போ இவன் ஒருத்தரை தூக்கி விடுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு மனிதர் இவன் தூக்கி விடுற அளவுக்கு டிசர்வான ஒரு பர்சனா, அவன் மேல போயிட்டா திருப்பி நம்மளுக்கு கை கொடுத்து கீழ இருந்து மேல தூக்கி விடுவானா அப்படின்னு பார்க்கணும். அவன் எதையுமே பார்க்காம ஒருத்தர் க்ளோஸா பேசிட்டா, ஒருத்தர் கூட இவன் கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆயிட்டாலே அந்த நபருக்கு பயங்கரமா உதவி அவனுக்கான கேமுங்கிறத அழிச்சிடறான். எடுத்துக்காட்டுக்கு இந்த வாரத்தை கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த வாரம் நடந்த டாஸ்க்ல இவனுக்கான கேம் ஆடினான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆடினான். ஆனா அதையும் தாண்டி ஒரு படி தாண்டி போய் ஜாக்லின்கான கேம் தான் இவன் ஆடி இருக்கான். ஓகேவா? ஜாக்லினோட டீமை காப்பாத்தணும், ஜாக்லினை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கறத ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மோட்டோ வச்சு இவன் கேம் ஆடிட்டு இருந்தான். அந்த வகையில மக்களே கொஞ்சம் வெறுப்பாயிட்டாங்க. ஏன்னா இவங்க டீம் பயங்கரமா ஆடி இருக்கு, இவங்க டீம் மட்டும் கொஞ்சம் தனி ஆடி இருந்தாலே இவங்க டீம் கண்டிப்பா வின் பண்ணிருக்கும். ஓகேவா? ஏன்னா ப்ளூ டீம் அவ்வளவு பவரா இருந்துச்சு. அப்படி இருந்து அவன் தெரிஞ்சுமே திருப்பி அந்த Jacklin டீமுக்கே சப்போர்ட் பண்ணி Jacklin டீமுக்காண்டி உழைச்சி Jacklin டீமுக்கு ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்தான் தெரியுமா? அது மக்களை கொஞ்சம் வெறுப்பாக்கி விட்டு, சரி அங்க மட்டும் தான் வெறுப்பாக்கி விட்டுச்சு. இவன் கொஞ்சம் ஏன்னா நேற்று நைட்லாம் உட்காந்து ரிக்ரெட் பண்ணிட்டான், இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிருக்க கூடாது. அண்ட் அப்படியே ஒரு சின்ன உதவி ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ரொம்ப பெருமையா இருக்கும். Jacklin காண்டி ஃபுல் சப்போர்ட் போட்டுருக்க கூடாது, நம்ம டீமே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லா ரிக்ரெட் பண்ணா. அப்படி ரிக்ரெட் பண்ண ஒரு பர்சன் இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க்ல எப்படி ஆடி இருக்கணும்? ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், காலையில வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த வீட்டுக்குள்ள பெஸ்ட் ஒஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் நம்ம சௌந்தர்யாவும் அன்சிதாவும் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன், பவித்ரா, ஜெஃப்ரி இந்த மூணு பேரும் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த மூணு பேர் பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா அதை நான் கடைசியா சொல்றேன். இந்த மூணு பேர் தான் கேப்டன்சி போட்டியில போட்டி போடுவாங்கல்ல, இந்த மூணு பேரும் இன்னைக்கு கேப்டன்சி போட்டியில போட்டி போட்டிருக்காங்க. ஆனா போட்டி போட்டதுல ஏதோ ஒரு இடத்துல முத்துக்குமரன் வந்து கரெக்டா கேம் ஆடல போல, ஒரு ஃபேரான கேம் ஆடல. பவித்ராக்கு அந்த கேமை விட்டு கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு கேம் ஆடி இருப்பான் போல, அது ரொம்ப ஓப்பனா தெரிஞ்சிருக்கும் போல. ஓகேவா? இவ்வளவு நாள் லைட் லைட்டா தெரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு அவன் யாருக்காண்டி கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த டாஸ்க் எல்லாம் ஓப்பனாவே தெரிஞ்சு Jacklin தான் சப்போர்ட் பண்றான்னு. ஆனா அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிறது சும்மா கிடையாது, ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும், அந்த வாரம் ஃபுல்லாவே அவன் அந்த வீட்டை ரூல் பண்ணலாம். ஓகேவா? அந்த வகையில இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ப்ளே பண்ணி இருந்திருக்கணும். ஆனா அவன் அந்த இடத்துல எங்கேயோ லூஸ் பண்ணி பவித்ரா காண்டி கேம் ஆடி இருக்கான். அதுல பிக் பாஸ் டென்ஷனே அந்த டாஸ்கே மொத்தமா நிப்பாட்டிட்டாராம். பிக் பாஸே டென்ஷனாகி மேல இருந்து இறங்கி வந்து நிப்பாட்டுங்க, என்ன முத்துக்குமரன் இந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருக்கீங்க, ஒரு கேப்டன்சிங்கிறது உங்களுக்கு இதா போச்சா என்ன, அது அதை பத்தி ரொம்ப குறைவா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி மாதிரி பயங்கரமா முத்துக்குமரன் ஒரு ரோஸ்ட்டை போட்டு அந்த டாஸ்க் மொத்தமா நிப்பாட்டிட்டாராம். எப்படி அந்த கேப்டன்சி டாஸ்கே மொத்தமா நிப்பாட்டி வச்சிருக்காரு பிக் பாஸ் சொல்லி கேள்விப்பட்டேன். சோ இந்த வகையில கேப்டன்சி டாஸ்க் நிப்பாட்டினால இது இப்ப என்ன ஆக போகுதுன்னா கண்டிப்பா முத்துக்குமரன் லைட்டா பேக் ஃபயர் ஆகும். முக்கியமா வீட்டுக்குள்ள பவித்ரா காண்டி தான் சப்போர்ட்டா பண்ணான். ஆனா பவித்ரா இது எப்படி பண்ணுவாங்க தெரியுமா, நானே வின் பண்ணிருப்பேன், இவங்க எனக்கு சப்போர்ட் கொடுத்துட வேண்டிய அவசியமே கிடையாது, நானே அழகா வின் பண்ணிருப்பேன்னு சொல்லி பவித்ரா சொல்லியிருப்பான். அந்த பக்கம் ஜெஃப்ரி விட்டுட்டு போனானா இல்ல ஜெஃப்ரி அந்த கேம்ல இருந்தானான்னு தெரியல. அப்படி ஜெஃப்ரி அந்த கேம்ல இருந்தா கண்டிப்பா ஜெஃப்ரியுமே திட்டுவான், ஏன் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, தேவையில்லாத வேலை மாதிரி தெரியுது, உங்களுக்கான கேம் நீ ஆடி இருக்கலாம்ல முத்து, ஏன் மாமா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியும் கண்டிப்பா திட்டுவான். மக்களாகிய நீங்களும் கண்டிப்பா திட்டுவீங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் பயங்கரமா ரோஸ்ட் கொடுத்து அந்த டாஸ்க்கை நிப்பாட்டி இருக்காருன்னா அவன் எந்த அளவுக்கு பண்ணிருப்பான் நீங்களே யோசிச்சு பாருங்க. இது தேவையில்லாத வேலை எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அந்த கேப்டன்சி போர்டு ஒன்று இருக்கா தெரியும்ல, அது என்ன போர்டுன்னு? ஆக்சுவலா இந்த வீட்டை விட்டு வெளியே போற நபர்ல வந்து யார் அதிகபட்சமான கேப்டன்சி வச்சிருக்காங்களோ அந்த ஒரு நபருக்கு வந்து புல்லட் கிடைக்கும். அது அந்த டாப் ஃபைவ்ல வர்றவங்க யாருக்கா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவிக்ட் ஆகி போன ஆட்களுக்கான அந்த பேர் அந்த போர்டுல இல்ல. இப்போ வரதுக்கு எல்லாருமே ஒரே ஒரு கேப்டன்சி தான் வச்சிருக்காங்க. அந்த போர்டுல முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன் தான். சோ இந்த வாரத்துக்கான கேப்டன்சி அவன் வின் பண்ணியிருந்தானா, வின் பண்ணிட்டானா, இன்னும் ஏன்னா டாஸ்க் நிப்பாட்டிட்டாங்க, வின் பண்ணிட்டானா கண்டிப்பா உனக்கு அந்த புல்லட் கிடைச்சிருமா, புட்டு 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 புட்டுன்னு. அப்ப அந்த புல்லட்டுக்காண்டி போராடி இருக்கலாமாப்பா? புல்லட்டுக்காண்டி விடு, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, ஒரு வார கேப்டன்சி இருக்குது, எடுத்திருக்கலாமே. பழைய கேப்டன்சி உனக்கு ஆல்ரெடி நேம் டேமேஜ் ஆயிட்டு, நீ கடைசி நாட்கள்ல கொஞ்சம் எல்லாரும் மீட்டிங்கை உட்கார வச்சு கொஞ்சம் ஒரு சில வேலைகளை பார்த்து உனக்கு மைனஸ் ஆயிட்டு, அந்த மைனஸை நீங்க போக்கி இருக்கலாமே. ஏன் நீ அடுத்த ஆள்காண்டி கேம் ஆடுற? ஓகே, பவித்ரா கேப்டன்சி வந்தது இல்ல, நிறைய வாரங்கள் போட்டி போட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல தப்பே சொல்ல, கண்டிப்பா போட்டி போட்டிருக்காங்க, போட்டி போட்டு தோத்து ஃபீல் பண்ணிருக்காங்க. இருந்தாலுமே அடுத்த ஆளுக்காண்டி பாக்குற நாள் கிடையாது இது. நெருங்கியாச்சு, இன்னும் நாலு வாரங்கள் தான் இருக்கு. நாலு வாரங்கள் புஷ்ன்னு போயிடும், அப்படியே புஷ் வாமா மின்னல் அப்படின்னு மாதிரி போயிடும். முக்கியமா அந்த ஃபேமிலி வீக் வேகமா போயிடும், அதே ஃபினாலே வீக் வேகமா போயிடும். அதுக்கெல்லாம் ரெண்டே வாரங்கள் தான் இருக்கு. அந்த ரெண்டு வாரங்கள டிக்கெட் ஃபினாலே வீக் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வேகமா போயிடும். அடுத்து அந்த மணி பாக்ஸ் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பொட்டி எடுக்கவா வேணாமா, பொட்டி எடுக்கவா வேணாமா அப்படின்னு மாதிரி போயிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணுது. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரன் வந்து கொஞ்சம் அவனுக்காண்டி கேம் ஆடினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஓகேவா? அதை பிக் பாஸ் எனக்கு ஒரு ரோஸ்ட் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். ஸோ அதை என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள ஜாக்லினுக்கு அந்த ரெட் கார்பெட் மேட்டரை கொடுத்துருக்காங்க, கவனிச்சிங்களா? அதை கொடுத்தப்போ வீட்டுக்குள்ள எல்லாரும் மூஞ்சியும் பார்க்கணுமே, ஒரு மாதிரி செத்து போச்சு. ஏன்னா அதை பத்தி தெரிஞ்ச நிறைய பேர் அதை பெருசா கேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலா ரெட் கார்பெட் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்குள்ள வந்து யாரையா பழி வாங்குறதுக்கும் கொடுப்பாங்க, இல்ல ஓட்டுகள் இருக்க ஆட்களும் கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த வகையில ஜாக்லினுக்கு அதிகபட்ச ஓட்டுகள் வந்து இதை வின் பண்ணது எனக்கு எப்படின்னு புரியல. ஓகே, இது எனக்கு சுத்தமா புரியல. இது ஜாக்லினுக்கான ஃபேன்ஸ் இல்ல பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாமே சேர்ந்து இது இதுக்கு வந்து ஜாக்லின் டிசர்வ்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, இல்ல ஜாக்லினை போட்டு தள்ளணும், ஜாக்லின் இந்த மாதிரி விஷயத்துல மாட்டி விட்டா இல்ல ஏதாவது ஏதாவது பஞ்சாயத்து நடக்கும் அதை வச்சு ஏதாச்சும் குளிர் காயலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா எனக்கு தெரியல. ஆனா ஜாக்லின் கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு பவர் வேற கொடுத்துருக்காங்க. ஜாக்லின் சொல்றதை அந்த வீட்டுல உள்ளவங்க கேட்கணும். இப்ப யாரையா வாப்பா என் கூட சேர்ந்து இந்த ரெட் கார்பெட்டுக்கு வானா அவங்க வந்தாகணும், இல்லப்பா இதை கொஞ்சம் எடுத்தானா எடுத்து கொடுக்கணும், இல்ல நீ இவனுக்கு இதை ஊட்டி விடு அதை பண்ணுனா அதை கண்டிப்பா பண்ணி ஆகணும். அது ஆக்சுவலா அதுக்கு வீட்டுக்குள்ள இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயத்தை வேற பண்ணிட்டாங்க. என்னன்னா வீட்டுக்குள்ள வந்து எழுபத்தஞ்சாறு நாளுக்கு வந்து டீம்லாம் செலிப்ரேட் பண்ணி கேக் கட் பண்ணி உள்ள அனுப்பியிருக்காங்க. அந்த கேக் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்க ஒரு சம்பவத்தை பண்றாங்க. என்ன தெரியுமா? அந்த கேக் எல்லாம் வந்திருக்கு, அப்ப எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க ஃப்ரண்ட்ல. அதுல வந்து ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு சாப்பாடே ஏதோ ஒண்ணு வந்து சௌந்தர்யா வந்து ராணுவ ஊட்டி விட சொல்றாங்க. இதை நீ நீ தான் ஊட்டி விடணும், அவனா அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்றாங்க. அது சாப்பாடா இல்ல வேற ஏதாவது ஃபுட்டா என்னமோ தெரியல, அதை ஊட்டி விட சொல்றாங்க. அதுக்கு ராணா அங்க இருந்து அப்படிலாம் கிடையாது, நீங்க எல்லாம் சொன்னா எல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு ஒரு பவர் கொடுத்துருக்காங்கன்னா அதை இப்பெல்லாம் யூஸ் பண்ண அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ராணா ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருந்தான். இல்ல கடைசியில ஜாக்லின் ஒரே வார்த்தை தான், நீ செய்யணும், நான் ரெட் கார்பெட்ல இருக்கேன் அப்படின்னு மாதிரி முடிச்சுட்டாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த ரெட் கார்பெட் மேட்டர் வந்து ஆக்சுவலா உங்க தாட்டுக்கு இந்த மேட்டரை வந்து நல்லதுக்கு கொடுப்பாங்களா இல்ல யாரையா பழி வாங்குற கொடுப்பாங்களான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா பழி வாங்கியும் கொடுப்பாங்க, நல்லதுக்கும் கொடுப்பாங்க. பட் இப்ப ஜாக்லினுக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்னு என்னால இன்னும் கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அந்த அந்த போல் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த போல் போட்டிருப்பாங்களா ஆடியன்ஸ் போல், அந்த ஆடியன்ஸ் போல் பொறுத்த வரைக்கும் பெருசா எப்பவுமே Jacklin ஓட்டுகள் வந்து நான் பார்த்ததே இல்லை, எதுக்குமே வந்து பார்த்ததில்லை. நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகி தான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. வீட்டுக்குள்ள பழி வாங்குற கொடுத்துருக்காங்க என்னமோ தெரியல, ஆனா அவன் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள அதை பார்த்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் கா- காண்டாயிட்டாங்க. ஏய் என்னடா அப்போ Jacklin-க்கு அப்போ நல்ல ஓட்டுகள் இருக்கும் போலயே, அப்போ Jacklin தான் டைட்டில் வின்னரா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எல்லாம் வெறுப்பாய் சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா முக்கியமா அருண் அதை கெஸ் பண்ணிருப்பாரு. முக்கியமா அருண் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணி யோசிச்சிருப்பான். ஏன்னு கேட்டீங்கன்னா போன சீசன் உங்களுக்கே தெரியும் யாருக்கு அந்த ரெட் கார்பெட் மேட்டர் வந்துச்சுன்னா அர்ச்சனா அவர்களுக்கு தான் வந்துச்சு. அப்படி அர்ச்சனா அவர்களுக்கு வந்தப்போ அவனுக்கே தெரியும் இப்போ ஓட்டுகள் வந்துச்சு, வெளியே இருந்து மக்கள்லாம் ஆதரவு கொடுத்து அர்ச்சனாக்கு அந்த ரெட் கார்பெட் மேட்டர் அனுப்புனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசன் ஒரு நபருக்கு வருதுன்னா கண்டிப்பா அருண் எப்படி யோசிப்பான், அப்போ இவங்களுக்கு தான் ஓட்டுகள் இருக்கு போல, அப்ப Jacklin தான் வின்னரான்னு சொல்லி கண்டிப்பா யோசிச்சிருப்பான். பட் வீட்டுக்குள்ள Jacklin-க்கு அது பிடிக்கல, எனக்கு அது வேணாம், இதுக்கு நான் டிசர்வ் இல்லை நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு Jacklin ஒரு மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதை நாடகம் போட சொல்றாங்களா இல்ல வேணும்னு சொல்றாங்களான்னு தெரியல. ஒரு விஷயம் கிடைச்சா அதை ஏத்துக்கணும், வாங்கிக்கணும். அதை விட்டு அதுக்கு நான் டிசர்வான்னு தெரியல, இது நான் கரெக்டான்னு தெரியலன்னு சொல்றது எனக்கு எப்படின்னு எனக்கு புரியல. மொத்தத்துல கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு நேரம் இருக்கும் எப்படி இருக்கும்னு தெரியல. மேபி இன்னைக்கு நைட் ஒருத்தி இருக்கும் நான் நினைக்கிறேன். லாஸ்ட் சீசன் இது என்ன பண்ணாங்கன்னா ஆக்சுவலா ரெண்டு பீஸா கொடுத்தாங்க. அர்ச்சனா அவர்கள் வந்து காலில் கெட்டிட்டு ஒரு மாதிரி ஒரு ஷூ மாதிரி கட்டிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. பட் இந்த சீசன் வந்து பெருசா ஒரு ரோ மாதிரி கொடுத்து அங்க எங்கேயுமே தூக்கி போட்டு சுத்திட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் இதை வச்சு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி ஃபன் பண்ணா பார்க்க நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் அவருக்கான கேம் வந்து ஆடுறாரா இல்ல வீட்டுக்குள்ள யாருக்கா சப்போர்ட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள யாருக்கும் சப்போர்ட் கொடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அது அவருக்கான ஓட்டுகள் எல்லாம் பாதிக்குமான்னு கேட்டா ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா சின்னதா பாதிக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல ப்ரோ, இந்த நபர் வந்து கேப்டனா வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா நேற்று நைட் இந்த நியூஸ் வந்தப்பவே நேற்று நைட்ல இருந்து நானும் நிறைய கமெண்ட் செக்ஷன்ல பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருமே ஐயோ ஐயோ ப்ரோ முத்துக்குமரன் தான் வரும்னு போறேன். இன்னைக்கு காலையில கூட முதல் வீடியோல நான் மென்ஷன் பண்ணனா முத்துக்குமரன் தான் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னது என்னதுமா, இந்த வாரம் முத்துக்குமரன் கேப்டன் ஆனா சூப்பரா இருக்கும்னு சொல்லி. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி முத்துக்குமரன் கேம் ஆடுவார்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.